ரோமை நகரில் நான்கு மாபெரும் தேவாலயங்கள் உள்ளது. ரோமை நகரில் நான்கு மாபெரும் தேவாலயங்கள் உள்ளது. இதை நாமும் தெரிந்து கொள்வது நமக்கும் நல்லது. ரோமை நகரில் நான்கு மாபெரும் தேவாலயங்கள் உள்ளது. இதை நாமும் தெரிந்து கொள்வது நமக்கும் நல்லது. அதில் ஒன்று வத்திக்கான் மத்தியிலுள்ள பேதுரு பேராலயம். அதில் ஒன்று வத்திக்கான் மத்தியிலுள்ள பேதுரு பேராலயம். அதில் மற்றொன்று தேவ அன்னையின் தேவாலயம். அதில் மற்றொன்று பவுலின் புகழ்பாடும் பேராலயம், லாத்தரனுக்கும் தோத்திரம் சொல்லும் யோவானின் தேவாலயம். இன்று புனித பேதுரு புனித பவுல் பேராலய அர்ச்சிப்பு நாள். இன்று புனித பேதுரு புனித பவுல் பேராலய அர்ச்சிப்பு நாள். இவ்விருவரும் ரோமையை வென்று அதன் தீமையை கொன்ற வாழ். இன்று புனித பேதுரு புனித பவுல் பேராலய அர்ச்சிப்பு நாள். இவ்விருவரும் ரோமையை வென்று அதன் தூய்மையை கொன்ற வாழ். புனித பேதுரு பேராலயத்தை சொர்க்கமாக மாற்றியது புனித பேதுரு பேராலயத்தை சொர்க்கமாக மாற்றியது புகழ்பெற்ற சிற்பி மைக்கேல் ஆஞ்சலோவின் கைவண்ணம். புனித பேதுரு பேராலயத்தை சொர்க்கமாக மாற்றியது புகழ்பெற்ற சிற்பி மைக்கேல் ஆஞ்சலோவின் கைவண்ணம். மைக்கேல் ஆஞ்சலோவிற்கும் மிக்கேல் அதிதூதர் உதவி செய்திருப்பாரோ என்பது என் மெய் எண்ணம். மைக்கேல் ஆஞ்சலோவிற்கும் மிக்கேல் அதிதூதர் உதவி செய்திருப்பாரோ என்பது என் மெய் எண்ணம். கல்லின் கற்பத்திலிருந்து பிறந்தது பியத்தா சிற்பம். கல்லின் கற்பத்தில் இருந்து பிறந்தது பியத்தா சிற்பம். மைக்கேல் ஆஞ்சலோவிற்கு எப்படி தெரிந்தது கல்லிக்குள் இருக்கும் சொர்க்கம்? கல்லின் கற்பத்திலிருந்து பிறந்தது பியத்தா சிற்பம். மைக்கேல் ஆஞ்சலோவிற்கு எப்படி தெரிந்தது கல்லுக்குள் இருக்கும் சொர்க்கம்? மைக்கேல் ஆஞ்சலோவின் ஒளிக்குள் இருந்ததோ ஞான ஒளி? மைக்கேல் ஆஞ்சலோவின் ஒளிக்குள்ளும் இருந்ததோ ஞான ஒளி? மைக்கேல் ஆஞ்சலோவின் ஓவியமும் நமக்கு காட்டுகிறது வானவழி. பியத்தா சிற்பம் ஆஞ்சலோவின் ஓய்வு நேரத்தில் உருப்பெற்றது. பியத்தா சிற்பம் ஆஞ்சலோவின் ஓய்வு நேரத்தில் உயிர் பெற்றது. ஆஞ்சலோவின் ஒளி சத்தத்திலும் கல்லும் கருவுற்றது.
பியத்தா சிற்பம் ஆஞ்சலோவின் ஓய்வு நேரத்தில் உருப்பெற்றது. ஆஞ்சலோவின் ஒலி சத்தத்திலும் கல்லும் கருவுற்றது. மைக்கேல் ஆஞ்சலோவிடமிருந்து மனித சக்திக்கும் அப்பாற்பட்ட சக்தி. மைக்கேல் ஆஞ்சலோவிடம் இருந்தது மனித சக்திக்கும் அப்பாற்பட்ட சக்தி. இதற்கெல்லாம் காரணம் ஆஞ்சலோவிற்கு அன்னை மதி மீதிருந்த அளவற்ற பக்தி. மைக்கேல் ஆஞ்சலோவிடம் இருந்தது மனித சக்திக்கும் அப்பாற்பட்ட சக்தி. இதற்கெல்லாம் காரணம் ஆஞ்சலோவிற்கு அன்னை மதி மரி மீதிருந்த அளவற்ற பக்தி. புனித பவுல் பேராலயத்தில் உள்ளது அன்னை மரியின் வண்ண ஓவியம். புனித பவுல் பேராலயத்தில் உள்ளது அன்னை மரியின் வண்ண ஓவியம். அது விண்ணேற்பு அன்னையின் வண்ண காவியம். கலைக்கு தலையாயிருப்பது ரோமாபுரி. கலைக்கு தலையாயிருப்பது ரோமாபுரி. அங்குதான் வண்ண ஓவியமாய் காட்சி தருகிறார் நம் அன்னை மரி. ரோமாபுரிதான் கலை செல்வங்களின் கோட்டை. ரோமாபுரிதான் கலை செல்வங்களின் கோட்டை. அங்குதான் உள்ளது பேராலயங்களின் பேட்டை. ரோமுக்கு மைக்கேல் ஏஞ்சல் மனித உருவில் வந்தாரா? ரோமுக்கு மைக்கேல் ஏஞ்சல் மனித உருவில் வந்தாரா? அவர்தான் இந்த மகத்தான கலை செல்வங்களை தந்தாரா? ரோமுக்கு மைக்கேல் ஏஞ்சல் மனித உருவில் வந்தாரா? அவர்தான் இந்த மகத்தான கலை செல்வங்களை தந்தாரா? மைக்கேல் அதிதூதர் ரோமாபுரியில் உள்ள ஒரு மலைக்கு வந்தது உறுதி. மைக்கேல் அதிதூதர் ரோமாபுரியில் உள்ள ஒரு மலைக்கு வந்தது உறுதி. மைக்கேலையும் ஆஞ்சலோவின் கலைக்குள்ளும் தெரிகிறதே அவரின் குருதி. மைக்கேல் அதிதூதர் ரோமாபுரியில் உள்ள ஒரு மலைக்கு வந்தது உறுதி. மலை மைக்கேல் ஆஞ்சலோவின் கலைக்குள்ளும் தெரிகிறதே அவரின் குருதி. ரோமாபுரியை ஆண்டவரெல்லாம் ஆண்டார். ரோமாபுரியை ஆண்டவரெல்லாம் ஆண்டார். அங்கு மாண்டவர்களில் நம் ஆண்டவரின் சீடர்கள் மட்டுமே மீண்டார். ரோமாபுரியை ஆண்டவரெல்லாம் மாண்டார். அங்கு மாண்டவர்களில் நம் ஆண்டவரின் சீடர்கள் மட்டுமே மீண்டார். மேற்கண்டவை அனைத்தும் உலகமறிந்த ஒப்பற்ற உண்மை. மேற்கண்டவை அனைத்தும் உலகமறிந்த ஒப்பற்ற உண்மை. கத்தோலிக்க கிறிஸ்தவனுக்கு உண்டு துக்கத்திலும் ஒரு நன்மை.
மேற்கண்டவை அனைத்தும் உலகம் அறிந்த உண்மை. கத்தோலிக்க கிறிஸ்தவனுக்கு உண்டு துக்கத்திலும் ஒரு நன்மை. இன்று இருபெரும் இறை தூதர்களின் தேவாலய திருநாள். இன்று இரு பெரும் திருத்தூதர்களின் தேவாலய திருநாள். நம்மை தேடி நற்கருணையில் இருப்பவரும் வருவார் ஒரு நாள். இன்று இருவரும் திருத்தூதர்களின் தேவாலய திருநாள். நம்மை தேடி நற்கருணையில் இருப்பவரும் வருவார் ஒரு நாள்.